Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அருமை மக்களே, ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், தாமதித்தாலும் காத்திரு, தாமதிப்பதில்லை, அது நிச்சயம் வரும். என்ன அழகான தாமதிக்குதா காத்திரு. இன்னைக்கு ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுப்பு போல சில விஷயங்களை நம்ம ரொம்ப தடுமாற்றம் உள்ளவர், அவசரப்படுறவர்களா இருப்போம். ஆண்டவருக்கு தெரியுங்க எப்ப எப்படி கொடுக்கணும்ட்டு. அவர் அதினதின் காலத்திலே அவர் நேர்த்தியை அழகாக செய்கிறார். என்ன கற்று தருகிறார்? தாமதித்தாலும் காத்திரு, அது தாமதித்து நிச்சயம் வரும். அப்ப ஆண்டவர் குறித்த காலத்துக்கு ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறார், தரிசனத்தை வைத்திருக்கிறார். அது முடிவில் பொய் சொல்லாது. தாமதித்தாலும் காத்திரு. இறைவன் உனக்கு ஒரு நன்மை தருணும்னு முடிவு பண்ணிட்டா, உன்னை உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டா, இந்த உலகத்துல எவனாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஆனா ஒண்ணு செய்யறாரு, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள், நான் ஜாதிகளை உயர்ந்திருப்பேன், ஜனங்களிலே உயர்ந்திருப்பேன். அப்ப அமர்ந்திரு மக்களை, கலங்காதீங்க, சோர்ந்து போக ரொம்ப அவசரப்படாதீங்க. தேவனுடைய நேரம். நான் கூட ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணி கொண்டு போய் கொண்டே இருந்தேன். போகும்போது எனக்கு முன்னாடி இந்த வசனத்தை ஆண்டவர் காண்பித்தார். இந்த வசனத்தை காண்பித்தார். அப்போ தாமதித்தால் நான் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே எத்தனை காலம் பிடிக்கும், நான் இதுக்காக எவ்வளோ ஜெபிக்கிறேனே அப்படின்னு நான் புலம்பிக் கொண்டே நான் போகிற போது தேவன் இந்த வசனத்தை சொல்லி என்னை திடப்படுத்தி, தாமதித்தாலும் காத்திரு, நிச்சயம் வரும், அதை தாமதிப்பது. இது கேட்கும் போது என் உள்ளத்தில் ஒரு பெரிய சந்தோஷம். அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இப்ப என்ன போல இந்த காரியம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் காத்திருன்றார். அவர் சரியான இடத்தை செய்வார். நம்ம அவசரப்படும் போது ஒரு பொருள் வாங்க வச்சுக்கலாம், ஒரு பொருள் வாங்க போறீங்க, நம்ம அவசரம் இப்ப கிடைச்சா நல்லா இருக்கும். அப்போ ஆண்டு தெரியும், அந்த பணம் முதல் வரட்டும், அது உனக்கு தகுதியா வந்து கையில சேரும். தேவ மக்களே, அநேகர் இந்த குழந்தைக்காக காத்திருக்காங்க, திருமணத்துக்காக காத்திருக்காங்க, நல்ல வேலைக்காக காத்திருக்கிறாங்க. அந்த காத்திருந்து காத்திருந்து திடீர்னு சலித்து வெறுத்து அவங்க நம்பிக்கையை விசுவாசம் விட்டு தேவன் கைகூடி வர செய்யும் போது அவங்க அந்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் ஆண்டு சொல்ல, தாமதித்தாலும் காத்திருப்பா, நிச்சயம் வரும், அது பொய் சொல்லாது, அது தாமதிப்பதில்லை. அப்ப இறைவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்கிறது. இதை நம்புங்க, நம்புங்க. உங்க வாழ்க்கையில் எது இல்லையோ நம்புங்க, எது உங்களுக்கு தடையா இருக்குதோ நம்புங்க. அவர் நம்பினவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. இதைதான் கர்த்தர் நம்முடைய பொறுமையை கற்றுத் தருகிறார், காத்திருப்பதை கற்றுத் தருகிறார். தேவனுடைய சித்தங்கள் நமக்குள்ளே பரிபூர்ணங்கள் நிறைவேற அவர் நமக்கு பொறுமையா இருக்க சொல்லுகிறார். அதேதான் ஆபகூக் 2வது படிக்கும் போது கடைசியிலே அத்திமரம் துளிர்விடாம போனாலும், திராட்சை செடி பலன் கூட மந்தையிலே தொழுவத்திலே ஆடுகளும் மாடுகளும் இல்லாம போனாலும் நான் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியா இருப்பேன். இந்த மகிழ்ச்சி நீங்க உடையவனை மாறுங்க. தேவ பிரசன்னத்துக்கு, தேவ சித்தத்துக்கு, தேவ நேரம் வருகிற வரைக்கும் காத்திருங்க. நம்ம அவசரப்படுறதுனாலயோ ஆத்திரப்படுறதுனாலயோ அந்த விசுவாசத்தை விலகி போறதுனால நஷ்டம் நமக்கு தான், நமக்கு தான் நஷ்டம். இன்னைக்கு நிறைய ஆசீர்வாதத்துக்கு தடை யாருன்னா நம்ம தான், நம்முடைய மதீனம் தான், நம்முடைய சரியான புரிதல் இல்லாமை தான் அடுத்த நிலைக்கு போக முடியும். இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமா ஒரு வெளிப்பாடோடு சொல்ல, காத்திரு, எதுக்கு அவசரப்படாத. ஐயோ, 4 மாசம் போயிருச்சுங்க, ஒண்ணுமே நடக்கல. காத்திரு. நீ அவசரப்படுறதால விலகி போன ஒண்ணும் நடக்காது. இறைவனுக்கு தெரியும், நம்மை படைத்த தேவனுக்கு தெரியும் அவர் எதை எப்ப செய்ய வேண்டும் என்று. காத்திரு. ஆமென். அது தாமதிப்பதில்லை, தாமதித்தாலும் நிச்சயம் வரும். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்க வாழ்க்கை நிரப்பட்டும். சந்தோஷத்தால் நிரம்புங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.